சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் திரு அன்பு செல்வம் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் வணக்கம் இங்கே வந்திருக்க அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் கலையை சேர்ந்த அனைத்து நடிகர்களுக்கும் மேலே அனைத்து டெக்னிஷன் தலைவர் அனைவருக்கும் வணக்கம் என்னென்னா இப்போ இந்த படம் வந்து ஆர்கே மேகம் அவர் என்ன சொன்ன மாரி ஒரு பிடிச்சிரு படத்தை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சே வராது பேசணும்னாலும் பேச மாட்டே நான் பேச நீ பேச பேச மாட்டேன் வரும் எவ்வளோ தெளிவாக தமிழ் அறவரையாக இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக சொல்லப்படுவேன் இதுதான் அவர் ஜெயிச்ச முதல் படமே ஆர்கே வெள்ளி மேகம் இது ஒன்று தான் அவருக்கு மிகப்பெரிய இது அதுக்கப்புறம் அவங்க மனைவி நான் பேசியாகணும் எவ்வளோ தான் காசு பணம் இருந்தாலும் ஒரு தொழில் பண்ணோம்னா மனைவி கேட்காமல் செய்ய முடியாது அப்படியே கேட்டு செய்யாமல் செஞ்சோம்னா வீட்டில் உள்ள நுழைய முடியாது டப்பாக டான்ஸ் ஆடிடோம் அப்பேற்பட்ட மனைவி

அப்படிங்கும்போது நம்ம வந்து இவங்கள வாழ்த்தே அவங்க என்ன காரணம்னா நீ சினிமாவில் லட்சக்கணக்கான பேர் சென்னையில் இருக்காங்க என்னமே தான் எல்லோரும் வந்தவங்க தான் நான் ஒரு ஒருதல் நடிக்க வந்தேன் அப்புறம் வேலை செய்யலாம் வந்தேன் இப்படி பல பிரச்சனைகளை சந்திச்சு கடைசியாக நீ நான் நீ தலைவராக இருக்கேன்னா நான் கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு அவர் சொன்னார் நம்ம ஆழ்ந்த முருகன் சொன்னார் பிடிச்சது ஏன்னா சினிமாவில் ஏமாத்திரம் எவனுமே ஜெயிச்சதே கிடையாது இது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க அந்த சினிமாவுக்கு நம்பி வர யாரும் தோற்றதே கிடையாது நான் ஆணித்தரமாக சொல்கிறேன் இன்னைக்கு இருக்கிற அத்தனை பேருமே சொல்கிறேன் நீங்க என்ன நினைக்கணும் அது நடக்கும் பாருங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏன் அவங்க என்ன காசு இல்லையா பணம் இல்லையா இல்லை சாப்பிடணும்னு சாப்பாடு இல்லையா என்ன இல்லை உங்களுக்கு சொல்லுங்க அவருடைய கனவு படம் எடுக்கணுங்கிற ஒரே எண்ணம் தான் அந்த எண்ணத்தை நிறைவேற்றாத பாருங்க இவர தான் ஒவ்வொருத்தரும் சினிமாவில் எல்லாருமே ஏன் எம்ஜிஆர் இங்கேருந்து வந்தாரு இலங்கையில் பிறந்தாரு கேரளாவில் இருந்தார் தமிழ்நாட்டு வந்தாரு முதலமைச்சர்னாரு அதேமாரி அவர் பாருங்க எங்க பிறந்து எங்க வந்து எங்க படம் எடுக்காது இதெல்லாம் யோசிச்சு பாருங்க சினிமாங்கிறது நான் ஏற்கனவே ஒரு டி டீராஜேந்திரோட போய் ஒரு ஃபங்க்ஷன் கலந்து சொன்னேன் அது நான் காதல் நான் காதலிச்சார அவர் சொல்ல முடியும் டீராஜேந்தர் காதலுக்குன்னு பிறந்தவர் அவர் சொன்னேன் அது மாதிரி அரசியல் சினிமா கல்வி மூணு மட்டும் சொன்னேன் இல்லை அண்ணன் காதலையும் ஒன்று விட்டுறீங்கன்னா அது மாதிரி நாளும் காலம் முழுக்க அழியாது சாவர வரைக்கும் அழியாது அப்படின்னு சொன்னேன் அது மாதிரி அவர் வயசு எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு தெரியாது அறுபத்தஞ்சு வயசு ஒரு படத்தை சிறு படம் சொல்லிட்டு வந்து எங்கள் சங்கில சேர்ந்துருக்கு அந்த சிறு படம் சொல்ல முடியும் வேற சொல்லுங்கள் சொல்லுங்க அப்படியே ஹாலிவுட் போடுற மாதிரி கேரளா அப்படியே மேக்கியம் அப்படியே டேரக்ட்ரு புடிச்சரி மீசரி மூணு பேர் அப்படியே கரெக்டாக கேமரா மனு கொண்டு வந்துடுறாங்க இதுதான் படம் ஏன் இதை சொல்றேன்னா ஒவ்வொருத்தரும் சினிமா தன் குஞ்சு பொன் பொண்ணு சொல்லுவாங்க அந்த மாதிரி அவருக்கு பாருங்க இவ்வளோ பேருக்கு ஒரு ஸ்பைஸ் சம்பளம் பாய்க்குறது சொல்லிருக்கார் இதுதாங்க சினிமா அந்த டெக்னிசன் ஒரு வாரம் வைக்கணும் சொல்ல பாருங்க அந்த மனசு தான் அவரை வாழ்த்து இந்த பட்ட வக்தியை வரைக்கும் அவர் தோக்கவும் மாட்டாரு ஏன் கேட்டீங்கன்னா அவர் அந்த கலைஞர்களுக்கு எழுதி காசு கொடுத்து சந்தோஷமா பாருங்கள் எவ்வளோ அருமையா யாராவது ஒரு மனசில் கூட அந்த ஒரு ஃபீலிங்ல பாருங்க என்ன காரணம் சினிமா நேசியம் எல்லாருமே தான் இருக்கணும் அதேமாரி சொன்னாங்க நிறைய அட்வைஷன்னு ஆமா இப்பயும் ஒரு சில பிரச்சனைகள் நடந்துச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே எங்கள் சங்கத்துல என்ன ஒரு பெரிய விஷயம்னா பேர் சிறு படம் சொல்றாங்க சில பேர் பல வார்த்தைகளோடு சொல்லியாங்க சங்கத்துல உங்கள் சங்கத்தில் இருக்கிற படம் எதுவுமே ஓடலன்னு இந்த படம் யாராவது நீ குறை சொல்ல முடியுமா படம் ஒழுங்காக எடுத்துடும் இந்த படத்தை பார்க்கும்போது போது பார்த்தா ஹாலிவுட் மாதிரி அந்த பேக்கிங் பாருங்க அப்படியே கேரளாவில் உள்ள ஒவ்வொரு சீன்ஸும் ஒவ்வொருப்பார் கேமராமேன் பூந்து விளையாடிருக்காரு மியூசிக் எப்படி பாரு எங்கே இருக்குன்னா பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும் மௌண்ட் ரோட்டில் இருக்க மாதிரி இருக்கு ஆலிவிட்டில் இருக்கும் அந்த படம் இருக்கும் ஒவ்வொரு சீனும் என்ன காரணம் சில பேர் படம் எடுக்காதில்ல இல்ல எங்கள் சங்கத்து சில பேர் குறை சொல்கிறாங்க அதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது காரணம்னா இப்போ அவர் பிடிச்சரே டைரக்டர் வேற ஆளு ஹீரோ வேற ஆள் ரெண்டு ஹீரோ அப்போ அந்த படத்தை டைரக்டர் ஒரே அவரே ஹீரோ அவரே பிடிச்சபோது அந்த படத்தில் மேக்கிங்கே ஒன்றும் இருக்க மாட்டேங்குது அந்த படத்தை ரிலீஸ கஷ்டமாக இருக்குது ஒன்றும் இல்லை இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு மோகன் படம் ஆறாம் எங்கள் சங்கம் தான் சென்சார் கல்யாணம்ஸ் கொடுத்துருக்கு இதை விட எங்கள் சங்கத்துக்கு என்ன வேணும் அடுத்த யோகிப்பா போகலாம் ஸ்டூடியன் வந்து ஸ்கூலுன்னு இந்த வெள்ளி இது கொடுப்பா காடை என்ன காரணம் ரெண்டு நாளைக்கு முன்னே யோகிப்பா நடித்த படம் ஸ்கூலு எங்கள் சங்கத்தில் தான் ஏதோ சொன்னால் தான் உங்களுக்கு புரிய சினிமாவில் இருக்கிறீங்க எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும் ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தன் ஏன் மாதிரி தான் நம்ம சொல்ல வரேன் என்ன காரணம்னா ஸ்கூலுன்னு படம் இருந்தாலும் ஸ்டூடியில் நிப்பாட்டாங்க ஏன்னா பூலிச்சல் வந்து எங்கள் சங்கத்தில் இருக்கார் அதே பொருஷர் வந்து டேரக்டராக பெர்ச்சி உள்ள டேரக்டாக இருக்கிறான் அதுக்கு அவன் என்ன பண்ணியிருக்காங்க போய் நேற்று முந்தா நாள் இதுமாரி நீங்கள் வந்து டேரக்டர் உள்ளே இருக்கீங்க நீங்கள் வந்து அது சிறு படத்தை இந்த படத்தை நாங்கள் ஒத்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போய் பண்ண பண்ணி அவங்க ஃபோன் பண்ணுறாங்க இதனால உண்மை நான் சொல்லி அவங்க சார் உங்களுக்காக சொல்கிறேன் உடனே நான் சொன்னேன் என்ன பண்ண இல்லை சார் நாங்கள் வர இல்லை அப்படின்னு டேரக்டர் பண்ண அவன் பேர் வந்து சொன்னால் தான் சினிமா இருந்தால் உருப்பிடம் இல்லை எல்லா பிள்ளைகளும் ஏமாத்தி போய் எடுப்பானுங்க ஒரு பிரியாணிக்குலாம் அழகிறானுங்க ஒரு பிரியாணி ஒரு டீ அப்படியே ஊட்டி நடக்கிறத்துல போய் இது பண்ணுறானுங்க கற்று போய் பிடிச்சி சரி கட்டி வாங்குறானுங்க இங்கே போட்டு நல்லா எடுத்துங்க ஆட்ட எடுத்து இவர் தான் மோகனை மகேந்திரன் இவன் போய் தான் பார்த்து இருக்கான் எட்டு பேர் அடுத்தது நாராயணமூர்த்தி இதெல்லாம் எதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன் சினிமாவுக்கு விஷ கிருமிகள் சாக கேடுகள் கருப்ப என்ற ராக தெளிவா எழுத்துங்க போட்டிங்களா சினிமா உருப்படும் இனி சிறுபடங்கள்ல நீங்க ஆயிரம்க்கான யூனியன் வந்துருச்சுங்க ஆயிரம் நாளுக்கான அரசியல் வந்துருச்சுங்க ஆதையா இல்லையா இந்தியாவில உள்ள நூற்றி நாற்பது கோட்டி போன் இருக்கு அவங்களாம் மீடியா இல்லையா அவங்கள பத்தி இல்லையா இவங்களை மட்டும்தான் சங்கம் இருக்கா சொல்லுங்க எத்தனை தொழிற்சங்கம் இருக்கு எத்தனை அரசியல் இருக்கு இன்னைக்கு ஆயிரம் அரிசிங்க ஆனா இவங்க ஒரு யூனியன் வச்சுட்டு நேற்று போய் ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் யோகி பாப்புக்கு அந்த படத்தை வந்து பாட்டுருக்காங்க அந்த படத்தை பூமியா நடிச்சிருக்கு அந்த படத்துல நீ இவன் மாரி வெங்கட் இவன் தான் எல்லாரும் போன சொல்றானா அப்ப நீ ஆம்பளை இருந்தா நல்ல ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா என்னோட சங்கத்துல சிறுபலதார்டு நேரடியா திருவள்ளுவர்ல இருந்துச்சு அதே கே கே நகரோ இந்த வளப்பனியோ இது சாரிகள் நடிச்சிருந்தா ஓட ஓட அடிச்சிருப்போம் என்ன காரணம் நாங்கள் எவனுக்குமே பயப்படாமல் சங்கம் எடுத்துகிட்டு அது நான் இருக்கிற சங்கம் வந்து கேக்க நேர் வெஸ்ட்டில் வச்சுருக்கேன் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேர் நான் உங்களோட போட பார்த்து போகிறேன் அப்படி இருக்கிற ஒரு படத்தில் ஒரு புருஷன் போட்டியிருக்கான் யார் காரணம் எத்தனையோ ஏமாத்திங்க இன்றைக்கி தமிழே தெரியாமல் இன்னைக்கு யாருக்கே வெளியே மேல படம் எடுத்து வந்து இன்றைக்கி அதை வச்சுருக்கேன் அதுக்கு நான் சொன்ன ஓப்பனேன் சார் நீங்கள் படம் எடுத்துருக்கீங்க எந்த பிரச்சனையும் இல்லை நல்லா நல்லாயிருக்கு நீங்கள் ஒரு பிரஸ் பண்ணி வைங்க ஒரு பொறுமஸ் பண்ணுங்க உங்களை படத்தை பார்த்து நாலு பேர் வாங்க வருவாங்க எப்போதுமே சினிமா அழிவு கிடையாது நீங்கள் காப்பாற்ற வேணும் ஓகே சாங்க சொன்னேன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து உங்களுக்கு மேல வச்சு நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்கிறாரு இதுக்கு மேலே சினிமா என்னங்க வேணும் அவர் நேர்மையாக இருந்தாலும் ஜெயிச்சாரு இன்னொருத்தமாரி ஏமாத்தி பத இந்த படம் வெளியே வருமா நீங்கள் ஆடியோ ஆடிவன்ஸ் நடத்த முடியுமா சினிமா ஏமாத்தவர்களுக்கு வரைக்கும் சினிமா உருப்படும் சினிமா இருந்து சில இசக்கல் இந்த முறைப்பட்ட எவனுமே முன்னேற முடியாது மீண்டும் ஒரு வருஷம் ஆர்கே வெற்றி படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் எங்கள் சங்கம் அவருக்காக எந்த நேரமும் தோரோட சொல்லணும் ఉయి కాపు నన్సి వనకం థ్యాంక్ యూ సార్ యూర్థు